அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் அப்பாடா ஒரு வழிய ஆஃப் அடிச்சு முடிச்சாச்சு யாருக்கிட்ட கண்டமாவது இந்த அண்ணன் இருக்கையில் அது நம்ம பக்கத்தில் வர்றதாவது என்னது அது சிறுபலத இருக்கு அண்ணனை பார்த்தா கண்டம்லாம் கண்டம் விட்டு கண்டம் தாவி போடா அண்ணே எனக்கு என்னமோ கண்டம் உங்களுக்கு தான் வரும் போல இருக்குது என்ன அது குடிக்கிறதுக்கு முன்னாடி அவனுக்கு கண்டோன்னு சொன்னான் குடித்ததுக்கு அப்புறம் நமக்கு கண்டோன்னு சொல்றானே ஐயா முதல்ல இங்கிருந்து கிளம்புறது தான் நல்லது எக்ஸ்ட்ரா ஏதாவது வேணுமானே ஆஹா கிளம்புற நேரத்தில் மறுபடியும் கேட்டு போடுறான ஐயா யார் வெற்ற பிள்ளையோ எங்கேருந்தோ வந்து நமக்கு வேணுமா வேணுமானு கேட்குது ஐயா இப்போது வேணும்னு சொல்லலாமா இல்லை வேண்டான்னு சொல்லலாமா ஆஹா சம்சாரத்தை கூட வேணான்னு சொல்லுவான் ஆனால் சரக்கு எவனாவது வேணாம்னு சொல்லுவானா இன்னொரு ஆஃபு சொல் என்னது ஃபோன் பண்ணி அடிக்குது ஹலோ டெய் உனக்கு இதே பொலப்பா போச்சா எங்கே போனாலும் என்னை மறந்துக்கிட்டே இருக்குறியா ஆ நீ என்ன அவ்வளோ பெரிய வந்து நேருக்கு வந்து மோதி ஆஹா பயம் பயம்னா வெச்சு யாருன்னு தெரியுமா உனக்கு சவுண்ட் விட்ட சங்க அறுத்துருவேன் ஆஹா பெரிய ரவுடி போல இருக்கு ரவுடியா இருந்து என்ன பிரயோஜனம் தனியா தண்ணி அடிக்க பயமா இருக்குன்றானே ஆமா என்ன ஆச்சு நான் யாருன்னு தெரியாமல் ஒருத்தர் என்கிட்ட ஒம்புக்கிட்டே இருக்கான் ஆஹா இவன் யாருன்னு நமக்கும் தெரியாத ஐயா ஆனால் இவங்கிட்ட ஒரு ஆஃபை வாங்கி குடிச்சிட்டமே ஆஹா கண்டம் நமக்குத்தான்னு சொன்னானே ஒருவேளை அது இதுவாக இருக்குமோ கொஞ்ச நேரத்தில் குளநடுங்க வச்சுட்டான ஐயா குடித்ததெல்லாம் வெளியே வந்துடும் போல இருக்கே எதுக்கும் மரியாதையை மெயின்டைன் பண்ணுவோம் இல்லைன்னா கண்டோம் நம்ம பக்கம் திரும்பிடும் அவன் என்ன ஆம்பளேன்னு கேட்குறான் என்ன சார் சொல்கிறீங்க ஒரு ஃபுல் அடிச்சுட்டு குத்துக்கல் மாதிரி உட்கார்ந்துருக்கிற உங்களை பார்த்து அவன் இப்படி கேட்டுட்டானே கவலைப்படாதீங்க எனக்கு சரக்கு வாங்கி கொடுத்த உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணாமல் போக மாட்டேன் என்ன உதவி வேணாலும் என்கிட்ட கேளுங்க ரவுடிங்களெல்லாம் கைக்குள்ளே போட்டு வச்சுக்கணும் அப்போ தான் ஆத்திர அவசரத்துக்கு நமக்கு உதவும் அவனோட நம்பரை போட்டு ஃபோனை என்கிட்ட கொடுங்க நான் நாலு காட்டு காட்டுறேன் ாங்கண்ணே அம்மா லைனில் இருக்கான் ஆமாம் நீ யார்ரா நிம்மதியாக சரக்கு அடிக்கிற நேரத்தில் ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணுற அணிவு இருக்கா அவனுக்கு பிச்சைப்படும் ராஸ்கள் இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்